சுண்டைக்காய் துவையல் அரைக்க போகிறேங்க. அதனால் சுண்டைக்காய் வாங்கி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கு பூண்டு, இஞ்சி, கொஞ்சோண்டு புளி, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், பூண்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே எண்ணெயில் விட்டு வதக்கி அரைக்க போகிறேன். இப்போ சுண்டைக்காயை வந்து உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்க போகிறேன். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். பூண்டு, இஞ்சி, புளி, மிளகாய் எல்லாமே நான் வந்து இப்போ எண்ணெயில் வறுத்துக்க போகிறேன். நசுக்கி வச்ச சுண்டைக்காயை நான் எண்ணெயில் சேர்த்து வதக்கிறேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த சுண்டைக்காய் வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நம்ம ஆற விட்டு அரைச்சி நல்லா கடுகு பெருங்காயம்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிட்டு பெருங்காயம் போடலாம். அப்புறம் துவையல் வந்து தாளிச்சிட்டா துவையல் ரெடி ஆகிட்டு. இது நீங்கள் சாப்பாட்டுலேயோ இட்லிக்கோ எதில் வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாப் சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த சுண்டக்காய் துவையல் சூப்பராக அரைச்சி தாளிச்சிட்டேன். இதை நீங்கள் வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த இட்லி எப்படி எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இதேமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.